இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தரின் வெளிச்சத்திலே நடங்கள். இந்த லென்த்து காலத்தில் நாம் இருள வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தியானித்து எவ்வாறு கர்த்தரின் வெளிச்சத்திலே நடக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது நைட்டில் பாத்ரூம் போகிறதுக்கு அம்மா அப்பாவை கூப்பிடுவாங்க. டாடி, மம்மி, அம்மா, அப்பா வாங்க, பயமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இருளிலே நடக்க பயமாயிருக்கும். மாறாக நீங்கள் அவர்களோடு நடக்கும் பொழுது அவர்களுக்கு பயம் இல்லாமல் தெளிவோடு, தெளிந்த புத்தியோடு, என் டாடி என் கூட இருக்காங்க, எங்கள் அம்மா என் கூட இருக்காங்க, எனக்கு பயமே இல்லைன்னு சொல்லி அவங்க தைரியமாக வர்றதை நாம் பார்த்துருக்கோம். ஏன்னா நாமளும் சின்ன பிள்ளையிலேருந்து தானே எவ்வளோ பெருசாக வளர்ந்தோம். அதனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி தான் உங்கள் பிள்ளைகளும் இருப்பாங்க. நீங்கள் பயந்த சுபாவமாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க பயந்த சுபாவமாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் குணம் நல்ல குணம் இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளும் அப்படி தான் இருப்பாங்க. நாம் எல்லோரும் இயேசுவை அப்பாவாக தரித்து கொள்வோமே ஆனால், இயேசுவை டாடின்னு சொல்லி ஏற்றுப்போமே ஆனால், இயேசுவின் குணாதிசயங்கள் உங்களுக்கு வர வேண்டும். முப்பது ஆண்டு காலம் இயேசு தன் தாய்க்கு கீழ்ப்படிந்த மகனாய் வாழ்ந்து வந்தார். அவர் தேவனாயிற்றே, ஏன் கீழ்ப்படிய வேண்டும் என்றால் பிதாவின் சித்தம் அவர் கீழ்ப்படிய வேண்டும் என்று. என்னங்க சொல்றீங்க, பிதாவின் சித்தம், பிதா வேறு இயேசு வேறா என்று நீங்கள் கேட்பீர்களேயானால், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்கிறது, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். சில சமயத்துல சில முஸ்லீம் சகோதரர்கள் கேட்பாங்க, இயேசு கடவுளா, ஒரு வார்த்தை எங்கேயா இருக்கா அப்படின்னு. இயேசுவே சொல்லிட்டாரு யோவானுக்கு சுவிசேஷம் பத்து முப்பதுல, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். இயேசுவையும் பிதாவையும் நீங்க பிரித்து பார்க்கவே முடியாது. அப்படின்னா இயேசு ஏன் பிதா கிட்ட ஜெபம் பண்ணாருன்னு யாராவது கேட்டாங்கன்னா, நீங்க தெளிவா சொல்லணும், இயேசு இறை தன்மையை மேலே விட்டுவிட்டு மனித தன்மையாய் வந்த காரணத்தினாலே அந்த மனுஷனாய் இருக்கிற தேவன் அந்த இறை தன்மையிடம் வேண்டுதல் செய்கிறார். தெளிவா சொல்லணும்னா இதுதான் சிம்பிளா இருக்கும். இயேசு அவருடைய வார்த்தையான அந்த இறைவனிடம் அவர் பேசுகிறார். இந்த மனித உடல் ஆண்டவரின் தாயார் மரியாள் கொடுத்த உடல். அந்த உடல் வேதனைப்படும் பொழுது, அந்த உடல் பரிதாபிக்கிற பொழுது அது உறவாடுகிறது, உரையாடுகிறது வார்த்தையான தேவனிடத்திலே. ஏன் மனித உடல் ஆண்டவருக்கு சற்று பலவீனப்பட்டது என்று பார்ப்பீர்களே ஆனால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நிறைவேற வேண்டும். இரண்டாவது, இயேசுவுக்கு இருபத்தி நாலு பிளட் குரோமோசோம்ஸ் தான். அந்த இருபத்தி நாலுல இருபத்தி மூன்று அவருடைய தாயாருடைய. இந்த தாயார் கொடுத்த சரீரம் பலவீனமாய் இருந்தது. அந்த இறைவனுடைய ஒரே ஒரு குரோமோசோம் பலமுள்ளதாய் இருந்தது. இதான் சிம்பிளா சொல்லலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். இயேசு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வெளிச்சத்திலே நடந்தார். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி உங்களுக்கும் எனக்கும் முன்னறிவிக்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். நீங்களும் நானும் இருளில் நடக்கிற பிள்ளைகளா இருக்கக்கூடாது, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடக்க வேண்டும். தேவ ஆலயத்துல பார்த்தீங்கன்னா லைட் எல்லாம் போட்டு எப்பவுமே பிரகாசமா இருக்கும். ஏன்னா அது வெளிச்சம் வாசம் செய்கிற இடம், கர்த்தரின் வெளிச்சம் வாசம் செய்கிற இடம். அதனால தான் தேவ ஆலயத்துல சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது கரண்ட்டு கட்டாச்சுன்னா சிமினியில் விளக்கு கொளுத்துவாங்க, இல்லை கேண்டில் கொளுத்துவாங்க, எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தேவனை வணங்குகிற இடம் வெளிச்சமாய் இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு எப்படி நாம் செல்ல வேண்டும் என்றால் திரளான ஜனங்கள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். மீகாவின் புத்தகம் நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்கிறது, திரளான ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று மீகா தீர்க்கதரிசி அழைக்கிறார். நீங்க ஆலயத்திற்கு போறீங்கன்னா அந்த ஆலயத்துல திரளான ஜனங்கள் வரணும். அந்த வெளிச்சத்தின் தேவனுடைய வார்த்தையை கேட்கணும்.
சில சபையில பார்த்தீங்கன்னா அந்த லென்த்து காலத்துல பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நிறைய ஆலயங்களுக்கு அவர்கள் போய் ஜெபிப்பது உண்டு, தவம் செய்வது உண்டு. சிலர் தாடிலாம் வச்சுப்பாங்க, ஷேவெல்லாம் பண்ண மாட்டாங்க, தவம் செய்கிறேன் அப்படிம்பாங்க. அது ஒரு ஒருத்தல் முயற்சி, ஒரு பெனன்ஸ். நீங்களும் கூட நிறைய ஆலயத்திற்கு போய் இந்த லென்த்து காலத்திலே ஆண்டவரின் பாடுகளை தியானிக்க வேண்டும். கர்த்தரின் வெளிச்சத்திலே நடந்து பாருங்கள், இருள் உங்களோடு இருக்காது. சாத்தானின் இடம்தான் இருளா இருக்கும், பாவம் செய்கிற இடம்தான் இருளா இருக்கும். பரிசுத்தவான்களின் இடம் இருளா இருக்கவே இருக்காது. அப்போஸ்தலர் ஐந்து நாற்பத்தி ரெண்டுல தேவன் தெளிவாக சொல்லுகிறார், தினந்தோறும் தேவ ஆலயத்திலும் வீடுகளிலும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி. நல்லா கவனிச்சு பாருங்க, சில ஆலயங்கள் தினந்தோறும் திறந்தே இருக்கும். ஏன்னா தினந்தோறும் இடைவிடாமல் உபதேசம் நடக்கும் அந்த ஆலயத்துல, தினந்தோறும் சர்வீஸ் இருக்கும், தினந்தோறும் மக்கள் வந்து ஆண்டவரை தரிசிப்பார்கள். நீங்க இருக்கிற இடத்துல ஆலயங்கள் தினந்தோறும் திறந்து இருக்க வேண்டும். சில ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா சண்டேஸ் மட்டும்தான் திறப்பாங்க சென்னையில் கூட. ஏன்னா சண்டேஸ் மட்டும்தான் அங்கே ஆராதனை இருக்கும், மற்ற நாளில் ஆலயம் சாத்தி இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு சகோதரர் அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று மனவருத்தமாக இருக்கிறது, ஆண்டவரோடு சற்று பேசிவிட்டு வருகிறேன், கர்த்தரின் வெளிச்சத்திலே நடக்கப் போகிறேன் என்று உள்ளே பிரவேசிப்பாரே ஆனால் பிரவேசிக்க முடியாது. சில ஆலயத்தில் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் நடக்குது நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பள்ளிக்கு அல்ல. பள்ளி வருமானத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, ஆலயம் வருமானத்திற்காக அல்ல, உங்களுக்கும் எனக்கும் வெளிச்சம் கொடுப்பதற்காக ஆலயம் திறந்திருக்கிறது. இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் ஐந்து நாற்பத்தி ரெண்டு. இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். இன்று நாம பிரசங்கிக்கிறோமா? தினந்தோறும் இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்கிறோமா? சிந்தித்து பாருங்களேன். நீங்க எப்படி நடக்கிறீங்க? நீங்க போற சபை எப்படி இருக்குது? எல்லாம் சிந்திச்சு பாருங்க. சபைகளை நான் குற்றம் குறை சொல்லவில்லை. நீங்கள் உண்மையான கிறிஸ்தவனாய் வெளிச்சத்திலே நடக்கிறீர்களா? திரளான ஜனங்களோடு தேவனுடைய ஆலயத்திற்கு செல்கிறீர்களா?
என்று யோசித்து பாருங்கள். எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்து இவ்வாறு சொல்கிறது, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நிறைய பேரு சபை கூடி வருகிறதை விட்டு விடுறாங்க. ஏன்னா அந்த போதகர் இப்படி பேசுறாரு, அந்த போதகர் அம்மா அப்படி பேசுறாங்க, அந்த குருவானவர் இப்படி பேசுறாங்க, அந்த கன்னியாஸ்திரி இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி குருவானவரையும் போதகரையும் போதக அம்மையாரையும் கன்னியாஸ்திரியும் பார்த்து இவர்களால் நான் ஆலயம் செல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் எபிரேயர் பத்து இருபத்தஞ்சில் சொல்றார், சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடமை. ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்னா உங்களுடைய கடமை அவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும். இப்படிதான் வழிபடணும்னு ஆரம்பத்திலிருந்து ஆண்டவராகிய தேவன் சொல்லி கொடுத்திருக்கார். அப்படிதான் வழிபடணும். ஒரு சில ஆலயத்துல பார்த்தீங்கன்னா செருப்பு போடக்கூடாது, ஷூ போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த ஆலயத்தினுடைய கடமை. அவர்கள் சொல்வதை கேட்கணும். சில ஆலயங்கள்ல பரவாயில்ல, நீங்க போட்டுட்டு வாங்க, ஆண்டவர் காலை பார்ப்பதில்லை இருதயத்தை பார்க்கிறாருன்னு சொல்றாங்க. அது அவங்க சொல்ற போதனை. உங்க சபை என்ன சொல்லி கொடுக்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றணும். நான் ஒரு ஆலயத்திற்கு போனேன். போனப்ப இந்த பக்கம் உட்கார்ந்தப்ப உடனே வந்துட்டு சொன்னாங்க, பிரதர் நீங்க இங்கே உட்காரக்கூடாது, இது பெண்கள் அமரும் இடம். நான் வியாக்கியானமே பண்ணல, ஏஞ்சி வேற இடத்துல போய் உட்காந்துட்டேன். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் என்று அவர்கள் ஒரு சில கட்டுப்பாடு வைத்திருப்பார்கள். அந்த ஆலயத்தின் கட்டுப்பாட்டை நீங்களும் நானும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிப்பதில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்க அவர்களுக்கு புத்தி சொல்லணும். எங்க உக்காருன்றது பெருசு இல்லை பிரதர், எப்படி உக்காருன்றதான் பெருசு. என்ன இங்க உட்கார சொன்னீங்களே, பெண்கள் முக்காடு போடுறாங்களான்னு நீங்க கேட்கணும். பெண்கள் உடம்பெல்லாம் மூடுறாங்களான்னு நீங்க கேட்கணும். இந்த தபசு காலத்துல நீங்க ஒவ்வொருவரும் நீங்க கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒரே ஒரு வேண்டுகோள். பெண்களும் சரி ஆண்களும் சரி, உங்கள் ஆடை சற்று பார்த்து அணியுங்கள். உங்க ஆடை பிறர் மனிதனை பிற மனுஷியை கவர்ந்து இழுக்காதபடிக்கு, சாத்தானுக்குள் பிரவேசிக்க செய்யாதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள். இந்த லென்த்தில் நான் உங்களுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், கர்த்தர் வெளிச்சத்திலே நடப்போம் என்று சொல்லுகிறார். நீங்கள் பாவம் செய்யும் பொழுது, பாவம் செய்ய பிறரை தூண்டும் பொழுது, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் இருளின் பிள்ளையாய் மாறுகிறீர்கள். உங்கள் உடம்பு தெரியும் பொழுது யாராவது ஒரு இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தாய்விட்டது. அங்கே இருளின் பிள்ளையாய் நீங்க மட்டும் மாறல, மற்றவங்களையும் மாத்துறீங்க. எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு நீங்க ஒவ்வொருவரும் ஆண்டவரின் வார்த்தையை கடைப்பிடிப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.